ஐயா ஐயா துரோண கும்பத்தில் வந்த அந்த துரோண கம்பத்தில் வந்த எந்த ஐயா எந்த துரோணாச்சாரி சாரியே ஐயா சாரியே துரோண கும்பத்தில் வந்த பாரில் அவதரித்த சாரியே துரோணாச்சாரியே யாரோ எழுந்திருத்து கூற எனக்கு பதில் சாரியே துரோணாச்சாரியே. ஐயா நேரா எழுந்திருத்து கூறா எனக்கு பதில் சாரியே துரோணாச்சாரியே. ஐயா நூத்தி ஐந்து பிள்ளைகளுக்கும் பாடத்தை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் நான் பகவான் வந்திருக்கேன். எழுந்திருச்சு ஒரு வார்த்தை வாருங்கள் கண்ணா கிருஷ்ணா, ஒரு வார்த்தை சொல்லுங்கள். வணக்கம். என்னடா இவரும் பேச மாட்டிருக்காரு. துரோணாச்சாரி,
நடுவுக்கு காலை தூக்கி போட்டு
அடுத்தது பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி, இவங்க பெருமனுஷன். இவங்க ரெண்டு பேரும் பேசி பார்த்தேன், பேசல. ஐயா கிருபாச்சாரி அவர்களை எழுந்திருத்து உரிய ஒரு வார்த்தை, எங்க எங்க வந்தீங்க, என்ன சமாச்சாரம், ஒரு வார்த்தை கேளுங்கள்.
விடு விடு.
இல்ல இவரும் பேசல. இவர்களாம் சின்ன பிள்ளைகள், இவங்க நம்ம பேசப்படாது. பெரிய ஆளு ஒருத்தர் இருக்காரு, எங்க அண்ணன்.
சரி.
அண்ணா ஐயா காந்தார தேசம் வாழும் எத்தன் உடன் பிறப்பே வாருமே எழுந்து பாருமே.
ஆட்டு ஆட்டு
காந்தார தேசம் வாழும் எத்தன் உடன் பிறப்பை பேசுமே வாருமே பதில் கூறு. அண்ணா அண்ணா என் உடன் பிறப்பே என்னடா இது? எங்க அண்ணா பாசமா இருந்துருச்சு வாடா கண்ணா அப்படின்னு சொல்லுவாரு பார்த்தேன். இனிமே ஆச்சாரி விட்டு போனா அணை முடிச்சு வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிது. என்னமாப்பா போச்சு? அண்ணா அண்ணன் செத்துதான் பண்றாராப்பா. சரி, அவருக்கு பேச விருப்பம் இல்லை, அவரு போய் போறாரு. என் மருமகன் பாரத பிரதமர் டில்லிக்கே பாட்சா அரவ கொடி படைத்த பூவன் என் அண்ணன் மகன் பெருந்தருவா கண்மணி புருஷன் புரிய ராஜனே. அண்ணன் என் அண்ணன் மகள் ராஜாவே ராஜாவே ஐயா ராஜாவே என் அண்ணன் மகள் பெருந்திருவாள் கண்மணி புருஷனான ராஜனே மகாராஜனே ஐயா உந்தனுக்கு பெண் கொடுத்த சம்மந்தி வந்து பதில் கூறுவே. உந்தனுக்கு பெண் கொடுத்த சின்ன மாமா வந்து பதில் கூறுவே. ஐயா பாருமே பதில் கூறுவே. உந்தனுக்கு பெண் கொடுத்த சின்ன மாமனார் சின்ன மாமனார் வந்திருக்க ஒரு வார்த்தை.
என்னடா இது?
அவனே தவிர
நல்லா சிம்மாசனத்துல உட்கார்ந்த இந்த நேரத்துல நடு நடக்கிற என்ன
இல்ல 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 இவரு புடிச்சு தடுத்து
போயிட்டு எதுமா நான் உதையலான்னு பார்த்தாக்கா கடைசியில அவன் காலில் போய் நான் உயர்ந்த கைதா. ஐயோ ஐயோ ஐயோ
மருமகனே,
ஏன் மயிர் மவன் ராஜா
சின்ன மாமனார் வந்திருக்கிறார்.
ஆமாடியா சுண்ணி மாமனார் வந்துட்டேன்.
சின்ன மாமனுக்கு மேல நடு மாமனார்
மேல நடுமத்துல பருப்பள்ளி வைக்க வந்துக்கிறேன். நீ எதுக்கு வந்து தெரியுமா?
எதற்கு?
ஆனா துதிக்கு வந்தாயோடா ஏடாயா, என்ன துதிக்க வந்தாயாடா மடையோ, நீ துதிக்கு வந்தாயாடா மடையா, என்ன துதிக்க வந்தாயாடா எடையோ, என்ன துதிக்க வந்தாயாடா பேமாரி ராஸ்கல், நீ என்ன ஆளு?
மருமகனே, என்ன மாமா எதுக்கு?
மருமகன் திரும்ப விட அப்படியே ஒரே
ஆட
நீ தானே அன்னைக்கு மாட்டின
ஆட ஒரு வார்த்தை எங்க வந்த மாமான்னு ஒரு வார்த்தை கேக்குறியா?
மாத்திரம் முடியுமா பாத்துக்க.
நான் உனக்கு நல்ல விஷயத்துக்கு தானே வந்திருக்கிறேன். நான் உன்னை எதுக்காக இங்க பார்க்க வந்தேன்? என்ன சமாச்சாரம் தெரியுமா? உனக்கு நல்ல விஷயம் தானே நான் வந்திருக்கேன்.
வந்த தேமானி கமுடியாட்டி நாடா இல்ல, நகரமா இல்ல, அத்திமா நகரம் முப்பத்தி மூணாயிரம் வீதி, ஒரு வீதிக்கு முப்பத்தி மூணாயிரம் வீடு.
ஆமா சரி,
வந்தவன் என்கிட்ட பாரு உன் கறி எடுத்துன்னு வர்றதுக்கு உனக்கு அசிங்கமா இருந்தா, மானமா இருந்தா, வீரமா இருந்தா குருவாகிய துரோணாச்சாரிய அரண்மனைக்கு போயிருக்கலாம், கிருபாச்சாரிய அரண்மனைக்கு போயிருக்கலாம். எங்க மாமன் குல விளக்கு குத்து விளக்கு நல்ல விளக்கு அத சகுனி மாமன் அரண்மனைக்கு போயிருக்கலாம், இல்ல அசுவாத்தாமன் அரண்மனைக்கு போயிருக்கலாம், இல்ல கிருபாச்சாரிய அரண்மனைக்கு போயிருக்கலாம்.
சரி,
இத்தனை பேர் இருக்க எதுக்கான ஒரு விகிர்ந்தன் அவன் என்ன ஆளு? அவன் சம்சாரிக்கா பிறந்தான், காசிக்கு பிறந்தவன், வேலைக்காரிக்கு பிறந்தவன், வேசிக்கு பிறந்தவன். அவன் வீடு கட்டி போனே சாதாரண பண்ணி புருஷனுக்கு நீயே போனாலும் அப்படி நீயே போனாலும் தெரியாத போனாலும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐயோ பெரிய மனுஷன் நம்ம வீட்டுக்கு வந்துக்கிறாரு, நம்ம வீட்டுல உட்கார கூடாது, இங்கிருந்து அவருக்கு வழி தெரியாத வந்துட்டாரு என்னமோ அப்படி கூட்டுன்னு வந்து என் வீட்டுல கூடாத. ஆனா காசிக்கு பிறந்தவன் நீ சந்திக்க சென்றாயடா, சந்திக்க சென்றாயடா.
மருமகனா ஒரு ஒரு நிமிஷம். கோவம் வருதா உனக்கு?
என்னது?
இப்போ சொன்னீங்க இங்க இருக்கக்கூட படையில படையில அங்க அவரு துரோணாச்சாரி வீட்டுக்கு போயிருக்கலாம், பீஷ்மாச்சாரி வீட்டுக்கு போயிருக்கலாம், ஆஹ் எங்க மாமா பெரிய மாமா அதோ சகுனி மாமா வீட்டுக்கு போயிருக்கலாம்னு சொல்றீங்க. உங்க ஐயாத்த கூட தள்ளு, சகுனி என் கூட பரப்பு, நாங்க போலதான் நினைச்சோம்.
பொறப்பு நினைச்சேன்.
அவர் திட்டத்தான் தண்டை தீனி. அப்புறம் நான் வந்து கூட அவர் கூட போய் அவர் வீட்டுல எந்த தீனி திங்கிறது?
அதெல்லாம் மத்தி பூரா அவங்க வீட்டுல
அதுக்காக தான் எல்லோரையும் கேட்டேன், இது யார் வீடு யார் வீடுன்னு.
கேட்டா
உடனே வந்து எங்க வீடு என் வீடு என் வீடு நானு.
ஏன் வீடு ஏன் வீடு இல்லாத பின்ன உன் வீடுனா சொல்லுவான். நீ வீடு கட்டணுக்கு செங்கல்ல வாங்கி கொடுத்த, இல்ல சிம்டியா வாங்கி கொடுத்த, இல்ல மணல் ஒரு லோடு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு லோடு மணலை வாங்கி கொடுத்த, இல்ல கம்பி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு டன்னு நீ கம்பி எடுத்து கொடுத்த, என்ன கம்மியாச்சு?
எல்லாத்துக்கும் செக்யூரிட்டி வேலை பார்க்குறான் போல.
அவன் வீட்டை அவன் கஷ்டப்பட்டு கட்டுறது அவன் வீடு தான் சொல்லுவான்.
ஏன்னா அந்த புண்ணியமா மட்டும் ஆஹ் இது யார் வீடுன்னு கேட்டான். ஓ நம்ம வீடு சாமி. அந்த மகராசன் மட்டும்
அது நம்ம வீடு போற பொதுவுல ஏன் திரும்ப சொன்னா அவன் பொதுவுல போறத போற போது ஏன்னா அது இருக்கக்கூடிய பரிமள கந்திக்கும் அது என் பாட்டனாகிய வேதவியாசருக்கும் விந்திக்கும் பிறந்து என் பாட்டியாக பரிமள கந்தி ஜோடி வைத்த பிறந்தா அது கண்ணாடி குத்தி இருக்கும்.
அந்த மகராசன்
வேலைக்காரிக்கு தாசிக்கு வேலைக்கு போற இடத்த பூரா நூறு ரூபாய்க்கு படுக்கிறவனுக்கு, அஞ்சு ரூபாய்க்கு படுக்கிறவனுக்கு, ஐம்பது ரூபாய்க்கு படுக்கிறவனுக்கு தாசிக்கு பிறந்த கம்மியாடி என்ன புத்தி இல்லாத பேமானி உனக்கு அறிவு இல்லை. எந்த இடையிலே வந்தாலும் என் வீட்டுக்கு வராத. எங்க அண்ணமோ அது அண்ணமோன்னு சொல்லக்கூடாது. உனக்கு எந்த முறையில அண்ணமாவன்? ஆனா ஜாதி கருத்து நாய ஜாதி கருத்து பேமானி துரியோதனன் டெல்லி பார்த்தோம், அங்க போ, அவர் அரண்மனைக்கு போ அப்படின்னு கொண்டாந்து நீ விட்டுட்டு போயிருந்தா நீ ஒரு காசிக்கு போறதுன்னு சொல்லலாம். ஆனா உன் புத்தி அப்படி என்னமோ சொல்லுவாங்களாம். காசு காண்டவா பாயில படுக்க மாட்டான். அது மாதிரி அம்மா படுத்து மேத்தானே புள்ள போவான். கம்யூனிட்டி அறிவுல ஆகணும், புத்தியில் ஆகணும்.
டேய் லட்சுமணா, இங்க வா.
ஆ
இப்ப என்ன தெரியுமா, நான் முதல் முதலாக விதுரன் வீட்டுக்கு ஏன் போனேன் தெரியுமா?
ஆ சொல்லுங்க. ஆ
விவரம் விவரம் தெரியா உனக்கு?
தெரியல, தெரியாது.
விருதுன அந்த விதுரனத்தில் இருக்கக்கூடிய வில்லு, ஆமா, எத்தனை சேனை வந்தாலும் அழிக்கக்கூடிய திறமையான வில்லு.
இல்லை. ஆ இல்லை இல்லை.
அவன் துரியோதன படையில இருக்கிறான்.
ஆ ஆ போந்தா
நான் இப்ப அங்க போவாத இருந்தா இப்ப இந்த சச்சிலாட்டம் ஏற்படாது, புரியுதா?
படாது. ஆமாம். ஆ ஆ
இப்ப அவனை தலகுறவா பேசுறான்.
பேசுகிறான் இப்போ.
இப்போ அவன் அந்த வில்லை என்ன பண்ண போறான் பாரு.
பாரு பாரு பாரு.
ஆஹ்
ஆ
ஏன்னா கம்யூனிட்டியா காசிக்கு போறவன, வேலைக்காரன் நாய்க்கு போறவன, வேமானிக்கு போறவன, செவடாவுக்கு போறவன, செவடாவுக்கு போறவன, உன் கையில ஒரு வில்லு வேற, ஒருத்தன் வில்லு பெரிய உலகத்திலே இல்லாத வில்லு. இந்த வில்லு வச்சுதான் என் மயில புடுங்க போறாரு, எனக்கு மூட்டை கட்ட போறாரு. என் முகத்துல போய்
ஏ துரியோதனா,
இவனேதான் உதைக்கணும், வேற வழியே இல்லை. குத்திட்டு இவன் தான் அங்க இருக்கிறான். வாண்ட வரைக்கும் பாரு இவனை.
அடே துரியோதனா,
தாய்
எச்சரிக்கையாரா, தலைமலை விட்டுட்டு போறான்.
பகவானை என் வீட்டிற்கு வாருங்கள் என்று நான் சென்று அழைத்தேனா? வந்து என்னை கேட்டார், இது நம்ம வீடு சாமி என்று சொன்னேன். வயிற்று பசியாக இருக்கிறது என்று சொன்னார். என்னுடைய கையில உள்ளதை நான் அவர் பசியை தீர்த்தேன். அதனால நான் தாசிக்கு பிறந்தேன், பேசிக்கு பிறந்தேன் என்று சொல்கிறானே. நான் தாசிக்கு பிறந்த தாதி என்ற பெண்ணுக்கு பிறந்தேன். ஆனா என்ன தாசிக்கு பிறந்தேன் சொல்லுவான், அதை விட கிடையாது. இந்த கையில ஒரு வில்லு இருக்குது, அந்த கர்வத்துல நான் இருக்கிறேன்னு சொன்னியே.
என்ன கம்மியாட்டு தாதின்ற பொண்ணுங்கன்ற உம்மா என்னன்னா மூட்டை மூட்டையா கொண்டாந்து எங்க பாட்டி வீட்டுல வச்சுட்டா வேலை செஞ்சா வேலை செஞ்சா சாப்பாடு சாப்பிட்டா காசு வாங்கினா கம்பு வாங்கினா செவுரு வாங்கினா எத்தனை பேர்கிட்ட படுத்து என்னென்ன வாங்கினாலும் அந்த தேவடியா.
அதையெல்லாம் என் தாயை பேசினது எனக்கு கோபம் கிடையாது. என் கரத்துல வில்லு இருக்குது, அந்த கர்வத்துல நான் ஆடுறேன் என்று சொன்னியே. இந்த வில்லு இருந்தால் உனக்கு ஜெயத்தை தேடி தரும். ஆனால் எப்போது இந்த வில்லனை தரக்குறைவாக பேசினாயோ, இந்த வில்லால் தான் நான் வந்து ஆணவம் கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னாயோ, இனிமேல் சரி, இந்த வில்லு இருக்கிற இருந்ததால் தான் இங்க இருக்கிறேன். இந்த வில்லு தான் இனிமேல் எனக்கு வேணும். இந்த வில்லு இங்கோட வேணும்.
இந்த கம்யூனிட்டி போனா என்ன இருக்குது? என் குருவாகிய துரோணாச்சாரி இருக்கிறார், கிருபாச்சாரி இருக்கிறார், அசோத்தாமர் இருக்கிறார், அது இருக்கக்கூடிய எங்க மாமா சகுனி இருக்கிறார், எங்க அண்ணன் எங்க மாமா சல்லி இருக்கிறார், எங்க அண்ணன் கர்ணன் இருக்கிறார். எனக்கு எட்டிய தெரிந்தது மாமா.
துரியோதனா அவன் வில்லு உடைஞ்சான் என் சொல்லி இருக்குது.
அதே அடியா.
மருமக பிள்ளையே.
மருமகன் திருமகனா பல்லாயிரம் ரூபாய் அடிப்பான்.
இல்ல நீங்க வந்தீங்களா மாமா, எதற்காக வந்தீர்கள், என்ன சமாச்சாரம்? ஒரு வார்த்தை கேட்கலாமே, அப்புறம் பேச.
நீ வந்த காமெடியாட்டி நேரா வந்திருந்தா கேட்டுக்கலாம். நீ வந்தவன் நேரம் அரை மணிக்கு வந்துருந்தா கேட்டுக்கலாம். என்னமா சொல்லுவாங்க, எடை புத்தி கொடலன்ற மாதிரி. நீ வரும்போதே சந்து பொந்துலாம் போய் வந்துட்டு இங்க வந்துக்கிறியே, நீ எதுக்கு வந்த?